அமெரிக்க அதிபரா donald trump பொறுப்பேற்றதுல இருந்து நிறைய விஷயங்கள் சர்ச்சைக்குள்ளாச்சு. முக்கியமா ஈலான் மஸ்க் அவரோட இருந்தது, அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுன்னு நிறைய விஷயங்கள் தலைப்பு செய்திகள்ல தொடர்ச்சியா இடம்பெற்றுட்டு இருந்துச்சு. அந்த வகையில அவரோட ட்ரேட் பேன் பயங்கர ஃபேமஸ்னு சொல்லலாம். அதாவது வர்த்தக ரீதியா அவர் எடுத்த நிறைய நடவடிக்கைகள். அதுக்கு அடுத்தது இப்ப பெருசா பேசப்படுற விஷயம் டிராவல் பேன். அதாவது கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாடுகளை சேர்ந்தவங்க அமெரிக்காவுக்குள்ள நுழையறதுக்கு அவர் தடை விதிச்சிருக்காரு. இப்போ இந்த டிராவல் பேன்னா என்ன, இதனால என்ன பாதிப்பு ஏற்பட போகுது, ஏன் அந்த நாட்டில் இருக்கிறவங்க அமெரிக்காவுக்கு போகலன்னா இப்போ என்ன நஷ்டம் அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். இது தொடர்பாக தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். முதலாவதா இந்த டிராவல் பேன் அப்படின்றது ஒரு நாட்டை சேர்ந்தவங்க அமெரிக்காவுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவங்க அந்த நாட்டுக்குள்ள போக முடியாது. இது சாதாரணமா நமக்கும் அந்த நாட்டுக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்ற பட்சத்துல எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாக மாட்டோம். ஆனா ஒருவேளை நம்மளை சார்ந்தவங்க அந்த நாட்டுல இருக்காங்க, இல்ல நமக்கு முன்னாடி சில பேர் நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க அங்க இடம்பெயர்ந்து இருக்காங்கும் போது அது சில டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸை உருவாக்கும். இல்ல ஒரு குடும்ப தலைவர் அங்க வேலை பார்க்குறாரு, அவங்களோட ஃபேமிலியை அங்க மூவ் பண்றதுக்கான திட்டமிடல்கள்ல இருக்காரு அப்படிங்கும் போது இந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பாதர் பண்ணும். இந்த டிராவல் பேனை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு இது அப்ளிகபிள் ஆகாது. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா மாணவர்கள், அங்க படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி அங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இது தவிர நம்ம இங்கே தான் வேலை செய்வோம், நம்ம நாட்டில் தான் வேலை செய்வோம், ஆனால் முக்கியமான ஒரு ப்ரொஃபஷனல் ஆப்ளிகேஷன், அதாவது தன்னுடைய வேலை சார்ந்து அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது இல்லை வேறு அம்சம் நடக்குது அப்படின்னா அதுக்கு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த பேன் அப்படின்றது அப்ளிகபிள் ஆகாது. அதே மாதிரி மருத்துவ அவசர தேவை இருக்கிறவங்களுக்கு இந்த பேன் அப்ளிகபிள் ஆகாது. இந்த வகையில தான் இந்த டிராவல் பேன் அப்படின்றது கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி மாதம் அவர் பொறுப்பேற்ற போதே தேசிய பாதுகாப்பு, அதாவது அமெரிக்காவுடைய நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சில அவசர முடிவுகளை அவர் கொண்டு வந்தார். அப்போல இருந்தே நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டு அது தொடர்பான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இமிகிரன்ஸ், அதாவது இடம்பெயர்ந்தோர், அமெரிக்காவுக்குள்ள நிறைய இமிகிரன்ஸ் இருக்காங்க, அமெரிக்கா அவங்களுக்கான நாடு கிடையாது அப்படின்னு சொல்லி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராரு. குறிப்பா சொல்லணும்னா விசா தொடர்பா நிறைய கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. விசா காலம் முடிஞ்சு அங்க இருக்கிறவங்க உடனடியா நாடு கடத்தப்படுறாங்க. இப்படி தீவிரமா நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு. குறிப்பா இந்தியாவுக்கு கூட இந்தியாவில இருந்து அங்க இல்லீகலா போனவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரை நாடு கடத்தினாங்க, நாட்டுக்கு திரும்பி அனுப்புனாங்க. அந்த மாதிரியான நடவடிக்கையோட ஒரு பார்ட்டா தான் இதையும் பார்க்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு நடவடிக்கை தான் இது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாடுகள் இவங்கள ரெட் டயர் அப்படின்ற கேட்டகரியில பிரிச்சிருக்காங்க. பன்னிரண்டு நாடுகளுக்கு முழுமையா தடை விதிக்கப்பட்டிருக்கு. இவங்க எந்த காரணத்துக்காகவும் அமெரிக்காவுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான ரீசன் பாதுகாப்பு அப்படின்ற அம்சம்தான். எந்தெந்த நாடுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா Afghanistan, Iran, Libya, Myanmar, Somalia, Sudan, Yemen, Chad, Republic of Congo, அதே போல ஈக்குவட்டோரியல் கினியா, அதே மாதிரி ஹைத்தி உள்ளிட்ட பல்வேறு நாடுகள், மொத்தம் பன்னிரண்டு நாடுகளுக்கு முழுமையா தடை விதிச்சிருக்காங்க. சில நாடுகளுக்கு பார்ஷியலா தடை விதிச்சிருக்காங்க. ஒரு சில ரீசனுக்கு மட்டும் நாங்க ஒப்புதல் கொடுப்போம் அப்படின்னு. அதாவது என்னன்னா, அவங்க விசா அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு கடுமையான விதிகள் கொடுக்கப்படும். அதை எல்லாத்தையும் அவங்க முறையாக ஃபாலோ பண்ணால் அந்த நாட்டை சேர்ந்தவங்க அமெரிக்காவுக்குள்ளே போக முடியும். குறிப்பாக சொல்லணும்னா விசாவுக்கு நேர்காணல் வைக்கிறது அப்படின்றது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இதில் இடம்பெறும். அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருப்பாங்க. என்ன காரணத்துக்காக போகிறோம் அப்படின்றதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெகுவாக அவங்க சரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அந்த வகையில் ஒரு ஏழு நாடுகள் இடம்பெற்றிருக்கு. அந்த நாடுகள் என்னென்ன பார்த்தோம்னா கியூபா, லாவோஸ், தாகோ, வெனிசுவேலா உள்ளிட்ட ஏழு நாடுகள் அந்த லிஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்கு. இவங்களுக்கு பார்ஷியல் பேன் தான் இருக்கு. சரி, இதனால இந்த நாடுகளுக்கு மட்டும்தான் பாதிப்பா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதுல அமெரிக்காவுக்கும் பாதிப்பு இருக்கு. இப்ப அமெரிக்காவிலேயே நிறைய ஆப்கன் அமெரிக்கன் இருப்பாங்க. இப்ப எப்படி இந்தியன் அமெரிக்கன்ஸ்ன்னு சொல்றோமோ அதே மாதிரி ஆப்கன் அமெரிக்கன்ஸ், அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவங்க. இப்ப ஆப்கானிஸ்தான்ல தாலிபானோட ஆட்சி நடக்குது. நமக்கு தெரியும் தாலிபான் ஆட்சி அங்க எப்படி நடைபெறுது, அங்க என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு. குறிப்பா பெண்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அங்க நிறைய இருக்கு. பெண்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. அதாவது ஒரு குறிப்பிட்ட கிளாஸ்க்கு மேல அவங்க அங்க படிக்கவே முடியாது, இவ்வளவுதான் அவங்களுக்கு படிப்பு கொடுக்கணும்னு படிப்பு முதற்கொண்டு எல்லாத்துக்குமே அங்க ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்காங்க. அப்போ ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய, அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்த ஆப்கானிஸ்த மக்கள் அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுடைய சொந்தக்காரங்களை நாங்க அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு வந்து படிக்க வைக்கலாம், அவங்களோட முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல எல்லாம் சிலர் கூட்டிட்டு வருவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பெரிய சிக்கலா அமையும். குறிப்பா ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுக்கு ஒரு விடிவு காலமா அது அமையும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா அதுக்கெல்லாம் இது ஒரு தடையா அமையும். அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவிலேயே ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவோம், சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ் அதை தான் சொல்லுவாங்க. இது சார்ந்து இருக்கக்கூடிய ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு ஊழியர்கள் இதில் நிறைய பேர் இடம்பெற்றிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பெரிய சிக்கலாக அமையும். குறிப்பாக சொல்லணும்னா ஹெல்த் கேரில் வெளிநாட்டில் இருந்து வந்து இங்கே வேலை செய்கிறவங்க, அமெரிக்காவில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் தடைப்படும் போது அமெரிக்காவுக்கே அது ஒரு லேகிங்காக அமையும் அப்படின்ற கருத்து முன்வைக்கப்படுது. ஆனால் இது இப்போதான் அமல்படுத்தப்படுது. இனிதான் இது எந்த மாதிரியெல்லாம் ஃபார்மில் இது போகும் அப்படின்றத பார்ப்பாங்க. இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் பொறுத்து இதுல மாறுபாடுகள் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி கூட இருக்கு.